அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் தமிழகத்தில் பேசும் பொருளாக இருக்கின்ற திருப்பரங்குன்ற மலையை சிக்கந்தர் மலையாக மாற்ற வேண்டும் என்பதற்காக ஒரு சிலர் முயற்சி. கடந்த 15-20 நாட்களாக தொடர்ந்து இது சம்பந்தமாக நிறையா விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கு. திமுகவுடைய மணப்பாறை எம்எல்ஏ அப்துல் சமத் போனார். முஸ்லீம் லீக்குடைய எம்பி நவாஸ் கனி போனார். பிரியாணி சாப்பிட்டாங்க. கந்தூரி விழா நடத்துகிறேன்னு சொன்னாங்க, ஆடு வெட்டுறேன்னு சொன்னாங்க, பிரியாணிலாம் கொண்டு போனாங்க, காவல்துறை தடுத்தார்கள். இதுக்கிடையில் நேற்றைய தினம் அங்கிருக்கின்ற திருப்பரங்குன்றத்தில் இருக்கின்ற சிலர்லாம் சேர்ந்து மாவட்ட ஆட்சியிடம் ஒரு மனு கொடுத்திருக்கின்றார்கள். அந்த மனுவில் ஆடு கோழி மேலே பலியிடுவதற்கு அனுமதி வழங்க வேண்டும் என்று அந்த கோரிக்கை. அந்த கோரிக்கையை கொடுத்தது ஏதோ இஸ்லாமிய அமைப்புகள் அல்ல. நான் எதுக்காக இந்த விஷயத்தை சொல்கிறோம்னா, அந்த கோரிக்கை மனுவில் கையெழுத்து போட்டிருக்கிறது இன்னைக்கு ஆட்சியில் இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் திமுக, அதன் கூட்டணி கட்சியான கம்யூனிஸ்டுகள், காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் போட்டிருக்கிறாங்க. நமக்கு புரியாத விஷயம் இப்போ ஒன்று தான். அதில் அண்ணா திமுக சேர்ந்தவரும் கையெழுத்து போட்டிருக்கிறார், அந்த பகுதியினுடைய பொறுப்பாளர். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய பொறுப்பாளர் கையெழுத்து போட்டிருக்கிறாங்க. திமுகவும் அண்ணா திமுகவும் எந்த பிரச்சனைக்கும் ஒன்று சேர்ந்து போராடி இருக்கிறாங்க? யோசனை பண்ணி பாருங்க, இது வரைக்கும் ஏதாச்சும் பிரச்சனைனா ஒன்று சேர்ந்து போராடி இருக்கிறாங்களா? எதுலேயும் போராடலை. எனக்கு சிக்கந்தர் மலை மேலே அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனையை கிளப்பி அந்த பிரச்சனைக்கு ஆதரவாக அதிமுகவும் திமுகவும் தேமுதிகவும் காங்கிரஸ் கம்யூனிஸ்டுகள்லாம் வந்து கையெழுத்து போட்டு கொண்டே மனு கொடுக்குறாங்கன்னு சொன்னால், அப்போ நம்ம எப்படி இந்துக்கள் புரிந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருக்கு பாருங்க. பல ஆயிரம் ஆண்டுகளாக இருக்கின்ற மலை நம்முடைய முருகன் மலை, முதல் கடவுள், முதல் மலை. அப்போ இந்த மலையில் கந்தூரி விழா நடத்துவதற்காக இவர்கள்லாம் போய் மனு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொன்னால், இது நாமெல்லாம் எப்படி வந்து ஏமாளித்தனமாக இழிச்சுவாய்த்தனமாக நாமெல்லாம் இருக்கிறோன்னு தான் கேள்வி. அதாவது அதிமுகவும் திமுகவும் ஒன்று சேர்ந்து அந்த இடத்துல கந்தூரி விழா நடத்தணும், ஆடு மாடுகளை பலி கொடுக்கணும்னு மனு கொடுத்தாக்கா, அப்போ நாம் எப்படி இப்போ இத்தனை நாள் இப்படி நம்ம இவங்களை ஏமாந்துருக்கிறோமே?
இது எடப்பாடி அவர்களுக்கு தெரியுமா தெரியாதா? ஜெயலலிதா அவர்கள் இருந்த வரைக்கும் எப்படி இருந்தாங்க? அயோத்தியிலே ராமர் கோயில் கட்டாமல் எங்கே கட்ட வேண்டும் என்று கேள்வி கேட்ட வீரமங்கை அந்த ஜெயலலிதா அவர்களுடைய கட்சியை இன்னைக்கு எடப்பாடி அவர்கள் எங்கே கொண்டு செல்கின்றார்? இது அதிமுகவுடைய தொண்டர்களுக்காக நம்ம கேட்க வேண்டிய கேள்வி. அது மாத்திரமல்ல சகோதரர்களே, கேப்டன் அவர்கள் இருந்த வரைக்கும் திமுக கூட எந்த காலத்துக்கு கூட்டணி வச்சது கிடையாது. அவர் என்னைக்கு அவருடைய திருமண மண்டபத்தை இடித்தார்களோ அன்னையிலேருந்து அவர் வந்து ஒரு வைராக்கியம் வந்தார். ஆனால் அதே திமுக கூட அந்த பிரச்சனைக்கு போய் அந்த பகுதியினுடைய பொறுப்பாளர் போய் கையெழுத்து போட்டு மனு கொடுக்கிறார் என்று சொன்னால் அவர் கேப்டனுடைய ரசிகர்கள் மனது புண்படாதா? இது தமிழ்நாடு முழுக்க இருக்கின்ற அந்த தேமுதிக தொண்டர்களும் அதிமுக தொண்டர்களும் சிந்திக்க வேண்டும். திமுக கூட சேர்ந்துட்டு இந்த பிரச்சனையை திசை திருப்புகிறார்கள். எங்கே மதக்கலவரம் வர்றதுக்கான முயற்சி நடக்குது. அரசாங்கம் இது வரைக்கும் எந்த முயற்சியும் எடுக்கல, அது நம்முடைய குற்றச்சாட்டு. இந்த நேரத்தில் வந்து அந்த எரியிற நெருப்பில் மறுபடியும் கொண்டு எண்ணெய் ஊற்றுற மாதிரி இந்த அதிமுக, இந்த தேமுதிக, அந்த காங்கிரஸ் கட்சியெல்லாம் சேர்ந்து ஒரு மனு கொடுக்கிறது வேதனைக்குரிய விஷயம். இதுக்கெல்லாம் தீர்வு காண வேண்டும் என்று சொன்னால் நாம் பிப்ரவரி 4ஆம் தேதி அனைவரும் திருப்பரங்குன்றத்தில் சந்திப்போம். வீரவேல் வெற்றிவேல். வணக்கம்.